நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான் 2 நாட்களுக்கு முன்பு நமச்சிவாய பதிகம் அப்பர் சுவாமிகள் எழுதி அருளியது 1, 2, 3 திருஞான சம்பந்தர் எழுதிய திருமுறைகள். முதல்ல தமிழில் திருமுறைகள் என்பது இறைவனை பற்றி, இறைவனுக்கு பாமாலைகளால் சூடி இறைவனை வணங்கி இறைவன் அருள் பெற்று இறைவனிடத்திலே நேரடியாக பேசி அனுபவம் பெற்று இறைவன் சொல்ல பல இவர்கள் இறைவனை கேட்க இறைவன் பல இவர்களிடத்தில் சொல்ல இவர்களுக்கு பல நன்மைகள் நேரடியாக செய்து கொடுக்க, இப்படி அது அனுபவங்களினுடைய தொகுப்பாக இருக்கும் அந்த திருமுறைகள். அந்த திருமுறைகள் தான் தேவார திருவாசகம் என்று நாம் பொதுவாக சொல்கிறோம். ஆனால் இந்த திருமுறைகளினுடைய ஆசிரியர்கள் 27 பேர். 27 பேரில் முதல் 1, 2, 3 திருமுறைகளில் தேவாரம் என்று சொல்லுகிறோம். அது திருஞான சம்பந்தர் எழுதியது. 4, 5, 6 திருமுறைகள் அதுவும் தேவாரம். அது எழுதியது அப்பர் சுவாமிகள். அவருடைய இயற்பெயர் திருஞான சம்பந்தர், இவருடைய பெயர் திருநாவுக்கரசர். அதுக்கு பிறகு ஏழாவது திருமுறை இன்னொரு தேவாரம், அதை எழுதியவர் சுந்தரர். எட்டாவது திருமுறை தான் திருவாசகம். இது தேவாரம், அது திருவாசகம். பிறகு 9 உங்களுக்கு தெரியும், 9 பேர் அருளியது. 10வது திருமந்திரம், 11, 12 பேர் அருளியது. 12வது சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம். இதுதாங்க அந்த லிஸ்ட்டு. அதுதான் திருமுறைகள். நமக்கு வேதங்கள், தமிழுக்கு வேதங்கள் இந்த 12 திருமுறைகள். இது எழுதி அருளியது 27 ஞான ஆசிரியர்கள், இதில் சிவபெருமான் உட்பட. இது தகவல். ஆனால் நாம் இப்போது எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைப்பு திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய நமச்சிவாய பதிகம். நமச்சிவாய பதிகத்தை முதல் பாடலை நம்ம பார்த்தோம், சொற்றுணை வேதியன். இரண்டாவது பாடல் ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல். மகா சிவராத்திரி முன்னிட்டு இது நமச்சிவாய பதிகத்தினுடைய அந்த 10 பாடல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதாக நான் சொன்னேன். என் அருமை தோழியர் சாரதா திருமலை கவிஞர் அவர்கள் சென்னையிலேருந்து ஃபோன் பண்ணி, ஐயா ரொம்ப நாளாச்சு நீங்கள் அந்த தேவார திருவாசகம்லாம் பேசி, தயவு செஞ்சு நீங்கள் இதை கண்டினியூ பண்ணுங்கன்னாரு. என்ன ஒரே பிரச்சனைன்னா, இப்போது என்னுடைய வெள்ளூர் குரலில் இதுமாதிரி யூடியூப் சேனல் வீடியோ பதிவு பண்ண போட்டு அது கொரியன் லாங்குவேஜ், நான் மீண்டும் மீண்டும் இதை சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. அதனால் அதில் என்ன போட முடியல. ரெண்டாவது, இந்த மாதிரி வீடியோக்கள் போட்டு ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் போட்டால் நிறைய பேர் பார்க்கறது இல்லை. இந்த வேதனையில் தான் இதை நான் விட்டுட்டேன். ஆனாலும் இப்போ தோழி இதை கண்டிப்பாக நீங்கள் கண்டினியூ பண்ணி கேட்டதுனால மகா சிவராத்திரியை முன்னிட்டு இந்த நமச்சிவாய பதிகம் ரெண்டாவது பாடலை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது ரொம்ப ஃபேமஸ், மிகவும் பிரசித்தி பெற்ற பாடல். எந்த சிவ ஆலயங்களிலுமே ஓதுவார்கள் இந்த பாடலை, அடிக்கடி பாடுவார்கள். சைவ சித்தாந்த பேரவைகளிலே, சைவ சமய நெறி கூட்டங்களிலே இந்த பாடல் கண்டிப்பாக ஒலிக்கப்படும். அப்படிப்பட்ட அழகான ஒரு பாடல். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரண் அஞ்சாடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது, நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. நமச்சிவாயவே என்கிற அந்த நமச்சிவாய என்கிற மந்திரம் நமக்கு படைக்கலன். நமச்சிவாய என்ற அந்த ஐத்து மந்திரத்தை நான் நாவில் படைக்கலமாக கொண்டேன் என்று அப்பர் சுவாமிகள் இன்னொரு இடத்திலே பாடுகிறார். ஆக நமக்கு என்ன ஆயுதம், நமக்கு எது பாதுகாப்புன்னா இந்த ஐந்தெழுத்து மந்திரம் நமச்சிவாய, சிவாய நம. இதுதான் நம்ம நாவிற்கு அணிகலன். இப்போ மூக்குக்கு அணிகலன் போடுறோம், காதுக்கு அணிகலன் போடுறோம், கைக்கு அணிகலன் பிரேஸ்லெட் போடுறோம், வளையல் போடுறோம், கழுத்துக்கு அணிகலன் நெக்லஸ் போடுறோம், செயின் போடுறோம். இப்படி கண்ணுக்கு அணிகலன் கண்ணாடி போட்டுக்கிறோம், கண்ணுக்கு அணிகலன் கண்ணோட்டம் வள்ளுவர். ஆகவே அணிகலன்கள் அழகு செய்கின்ற ஆபரணங்கள். அப்படி பூக்களிலே மிகப்பெரிய ஆபரணம், பூக்களுக்கு ஆபரணமாக ஜொலிப்பது அந்த எல்லா பூக்களிலுமே சூப்பர் ஸ்டார்னு சொல்லுங்களேன், அப்படி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பூக்களிலே சூப்பர் ஸ்டார் யார்? அந்த பூக்களிலே அழகுபடுத்துவது நிறைய இதழ்களை உடைய தாமரை. ஆக பூவினுக்கு அருங்கலம் தாமரை, பொங்கு தாமரை. ஆவினுக்கு அருங்கலம் அரண் அஞ்சாள். ஆ என்றால் பசு. இந்த பசுக்களுக்கெல்லாம் என்ன சிறப்பு உயர்வு என்னென்றால் பசுக்கள் கொடுக்கிற பால், தயிர், இந்த பஞ்ச கவ்வியம், இந்த மூன்றும் பார்த்திங்கன்னா இறைவனுக்கு மிகவும் பூஜைக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுகிறது. எவ்வளோ பேர் பெருமை பார்த்தீங்களா? பசுவினுடைய இந்த மூன்று பொருட்களும் இறைவனுடைய திருமேனியிலே பட்டு நன்றி சொல்லுகின்ற ஒரு பாக்கியம் அவங்களுக்கு தான் கிடைக்குது. ஆகவே பசுக்களுக்கு அருங்கலம் எது? இறைவனுடைய அந்த திருமேனியிலே அஞ்சு ஆடுதல், அஞ்சு ஆடுதல். ஆக அரவணைத்து கொண்டு இறைவன் திருமேனியை தொட்டு அதை தழுவுகிற பாக்கியத்தை பெற்றது இந்த பஞ்சகவ்வியம், பால், தயிர் ஆக அபிஷேக பொருட்களாக இறைவனின் திருவடிகளை அடைகின்றன. கோவினுக்கு அருங்கலம், கோ என்றால் அரசன், கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது. வளையாத செங்கோல் வைத்துக்கொண்டு ஆட்சி செய்வதுதான் ஒரு மன்னனுக்கு அணிகலன். அதுதான் அழகு, அதுதான் உயர்வு, அதுதான் சிறப்பு. இதெல்லாம் சரி சார், எல்லாத்துக்கும் சிறப்பு சரி, அணிகலன் சொல்லிட்டாரு. நாக்குக்கு என்ன சார் அணிகலன்? நல்ல வார்த்தைகளை சொல்லுது, இனிமையான வார்த்தைகளை சொல்லுது, அடுத்தவனுக்கு உதவி செய்ய நல்ல இன்பமான ஆறுதலான ஆதரவான வார்த்தைகளை சொல்வது. ஆனால் அப்புறம் என்ன சொல்கிறார்? இந்த நாக்குக்கு அணிகள் என்ன தெரியுமா? அந்த நாக்கு கொடுத்தவன் இறைவன் அல்லவா, அவரே நாவுக்கரசர் அல்லவா? ஆக இந்த நாக்குக்கு அருங்கலம் என்று தெரியுமா? இந்த உயர்வு எது தெரியுமா? இதுக்கு சிறப்பு எது தெரியுமா? நீ நமச்சிவாய என்று இந்த ஐந்தெழுத்தை மந்திரத்தை ஓதுவதுதான் இந்த நாக்கு பெற்ற சிறப்பு. நாக்குக்கு உயர்வு, நாக்குக்கு அழகு, நாக்குக்கு ஆபரணம் எதுனா இந்த நமச்சிவாய மந்திரம். ஆக இந்த மகா சிவராத்திரி வருகின்ற இந்த காலத்திலே இந்த 10 நாட்களும் அப்பர் சுவாமிகளுடைய நமச்சிவாய பதிகத்திலே ஒவ்வொரு பாடலும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கு இரண்டாவது பாடல், நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க.